தேவனுடைய மகத்துவமான நாமம் மகிமைப்படுவதாக. விருந்து வீட்டுக்கு போவதை பார்க்கிலும் துக்க வீட்டுக்கு போகிறது நலம் என்று படிக்கிறோம்.
Praise the Lord.
எல்லாருடைய முடிவும் அங்கே நமக்கு வெளிப்படும் என்று நாம் படிக்கிறோம். மரண வீட்டில் சில கேள்விகள் வருவது வருவதுண்டு. ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். கிமு ஆயிரத்தி ஐநூற்றி இருபதில் யோபு புஸ்தகத்திலே யோபு கேட்ட ஒரு கேள்வி படிக்கலாமா? யோபுவின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். யோபு பதினாலு பதினாலு.
மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ?
போதும். மனிதன் செத்த பின் பிழைப்பானா? If a man die shall he live again? மனுஷன் செத்த பின் பிழைப்பானா? இந்த கேள்விக்கு உலகத்தில் யாருமே பதிலே சொல்ல முடியாது. பதில் சொல்ல முடியாதுங்க. செத்து போனவன் எப்படி பிழைக்க முடியும்? இது பழைய ஏற்பாட்டில் ஒரு கேள்வி. புதிய ஏற்பாட்டில் ஒரு கேள்வி பாருங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். புதிய ஏற்பாட்டில் பவுல் ரோமாபுரி திருச்சபைக்கு எழுதும் போது இந்த கேள்வியை சொல்லப்படுகிறது.
நிர்பந்தமான மனுஷன் நான்,
நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலை ஆக்க முடியும்?
இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்?
அப்ப இந்த சரீரத்துக்கே பேர் என்னதான்? மரண சரீரம் தான். அப்ப மரணம் எதுக்கு? சரீரத்துக்கு தான். கவனிச்சிங்களா? மரணம் சரீரத்துக்கு தான். இந்த மரண சரீரத்தினின்று யார் எனக்கு விடுதலை தர முடியும்? அருமையானவர்களே, கேள்விகள் எல்லா இடத்திலும் உண்டு. பிறந்த வீட்டிலே கேள்விகள் இருக்கு தெரியுமா? பொம்பளை பிள்ளையா, ஆம்பளை பிள்ளையா, கருப்பா இருக்கா, சேப்பா இருக்கா, எத்தனை கிலோ வெயிட்டு, ப்ரீ மெச்சூர்டா, ப்ரீ டேர்மா, அப்பா மாதிரி இருக்கா, அம்மா மாதிரி இருக்கா, ஏகப்பட்ட கேள்வி பிறந்த வீட்டில் இருக்கும். அதை விட அதிகமாக கேள்விகள் வர்ற இடம் மரண வீடு தான். இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது நமக்குள்ள கேள்வி வரும் பாருங்க, இவ்வளவு அருமையான ஒரு சகோதரியை ஆண்டவர் ஏன் சீக்கிரமாக எடுத்துக்கிட்டார்? நமக்கே தோணுதா? கேள்விகள் நிறைய வரும். அப்போ கிமு ஆயிரத்தி ஐநூற்றி இருபதுல ஏற்பட்ட ஒரு கேள்வி, மனிதன் செத்த பின் பிழைப்பானா? இந்த கேள்விக்கு உலகத்தில் யாரும் பதிலே சொல்லலை, சொல்லவும் முடியாது. ஏன்? அனுபவம் இல்லை. ஒரே ஒருவர் தான் பதில் சொல்லியிருக்கிறார், அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அதுவும் சாவு வீட்டில் தான் அந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லியிருக்கிறார். ஒரு மரண வீட்டில் தான் அந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லியிருக்கிறார். மனிதனுக்கு ஏன் மரணம் வருகிறது? ஜனனமும் மரணமும் பிறப்பும் இறப்பும் பொதுவானது. அது இறைவனுடைய திட்டம். Purely it's a God's plan. பிறப்பு இறைவனுடைய திட்டம், மரணம் இறைவனுடைய திட்டம். ஏன் மரணம் வருகிறது? மனிதன் ஏன் சாகுறான்? சாகிறதுக்காகவா தெய்வம் நம்மளை படைச்சாரு? இல்லையே. அவரோட வாழலாமே, நித்திய நித்தியமாய் வாழலாமே. சாகிறதுக்காகவா படைச்சாரு? இல்லையே. ஏன் மரணம் வருகிறது? ரோமர்கள் நிருபம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்திலே விடை இருக்கிறது. பாவத்தின் கூலி மரணம். The wages of sin is death. பாவத்தினுடைய சம்பளம் தான் மரணம். மரணம் என்பது இறைவனை விட்டு பிரிக்கப்படுதல். Death means separation from God. தெய்வத்தை விட்டு பிரிக்கப்படுதல். இது சரீர மரணம். அருமையானவர்களே, பாவம் இல்லாதவனுக்கு மரணம் இல்லையே. பைபிள் என்ன சொல்லுகிறது? பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் இல்லைன்னா மரணம் இல்லையே. அப்ப பாவம் இல்லாதவர் யார்? பாவத்தை ரெண்டா பிரிக்கலாமா? ஒன்று ஜென்ம பாவம், இன்னொன்று அன்றாட வாழ்க்கையிலே நாம் செய்கிற கர்ம பாவம். ஆக ஜென்ம பாவம் பிளஸ் கர்ம பாவம். ஜென்ம பாவம் இல்லாதவன் யார்? ஒருவனும் இல்லையே. எல்லாரும் ஆதாமினுடைய வம்சாவளி தானே. ஆதம் அவ்வா மூலமாக பிறந்தவர்கள் தானே நாம். நாம் எல்லாருக்குள்ளும் ஜென்ம பாவம் இருக்கிறது. எனவே மனிதன் பாவம் செய்கிறான். ஆக ஜென்ம பாவம் பிளஸ் கர்ம பாவம் ரெண்டும் இணைந்து மனிதன் பாவியாகிறான். பாவத்தின் கூலி மரணம். வேதத்திலே மிக அருமையான விளக்கங்கள் உண்டு. எந்த மனுஷனும் நீதிமான் இல்லை, ஒரு மனுஷனாகிலும் நீதிமான் இல்லை. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மனுஷனும் கிடையாது. அப்படியானால் இந்த கேள்விக்கு விடை யார் சொல்ல முடியும்? என்னை கவனிங்கள், இந்த கேள்விக்கு விடை யார் சொல்ல முடியும்? மனிதன் செத்த பின் பிழைப்பானா? யாரும் சொல்ல முடியாது. எந்த மனிதனும் சொல்ல முடியாது. ஏனென்றால் எல்லாரும் சாவுக்கு உரியவர்கள். சாவு அவர்களுக்குரியது, மரணம் அவர்களுக்குரியது, மரணத்துக்குரியவர்கள். பிரியமானவர்களே, ஒரே ஒருவர் இருக்கிறார், ஜென்ம பாவம் கர்ம பாவம் இல்லாதவர். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அருமையான சகோதரி மேரி எப்சிபா அவர்கள் தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களும் பாவியாக இருந்தவர்கள் தான். அவர்களுடைய கணவர் பேசுகிற நான், கூடியிருக்கிற நாம் எல்லாரும் பாவத்திலே பிறந்தவர்கள். பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து மரணத்துக்கு பாத்திரவான்களாய் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புருஷ வித்து இல்லாதவராய் பிறந்தார், ஸ்திரீயின் வித்தாக பிறந்தார், பாவம் இல்லாதவராய் பிறந்தார். புருஷ வித்து இல்லாதவராய் பிறந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஸ்திரீயின் வித்தாக பிறந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. பாவம் இல்லாதவராய் பிறந்தவர் இயேசு கிறிஸ்து. பாவம் செய்யாதவராய் வாழ்ந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வார்த்தையிலே பாவம் இல்லை, அவருடைய வாழ்க்கையிலே பாவம் இல்லை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்திலே பாவம் இல்லை, எங்கும் எதிலும் பாவம் இல்லை. எனவே அவர் சொல்ல முடியுமா பதில்? அவர் பதில் சொல்ல முடியும். மனிதன் செத்தபின் பிழைப்பானா? ஒரே ஒருவர் தான் பதில் சொல்ல தகுதி உள்ளவர். அவர் ஒரு மரண வீட்டிலே அந்த பதிலை சொல்லுகிறார். யோவான் சுவிசேஷம் பதினோராவது அதிகாரத்திலே மரண வீட்டிலே பதில் சொல்லுகிறார். என்ன பதில் சொல்லுகிறார் படிக்கலாமா? இதெல்லாம் மனுக்குலத்திலே பொன் எழுத்திலே இருதயத்திலே பொறித்து கொள்ள வேண்டிய வார்த்தைகள். இது அப்படியே நம்ம என்கிரேவ் பண்ணி வைக்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். லாசருடைய படிங்களா தம்பி, பதினோரு அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனம்.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்,
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன்.
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
அங்க கேள்வி என்ன? மனிதன் செத்த பின் பிழைப்பானா? இங்கே பதில் என்ன? பிழைப்பான். வேற யாரும் பதிலே சொல்ல முடியல. சகோதரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருக்கிறவர்கள் அப்ப மறுபடியும் பிழைப்பதற்கு, மனிதன் செத்த பின் பிழைப்பானா? பிழைப்பதற்கு என்ன வேண்டும்? பணம் வேணுமா? படிப்பு வேணுமா? ஹைட்டு வெயிட்டு செஸ்ட் வேணுமா? என்னங்க வேணும்? விசுவாசம் வேணும். விசுவாசம் இருந்தால் மறுபடியும் பிழைப்பான். யார் மீது விசுவாசம்? நல்லா கவனிக்கணும். யார் மீது விசுவாசம்? ஒரு சர்ச்சினுடைய பிஷப் மீது விசுவாசம் அல்ல, ஒரு பாதிரியார் மீது விசுவாசம் அல்ல, என்னை சுவிசேஷத்தின் பாதையிலே நடத்தினவர்கள் மீது விசுவாசம் அல்ல. பாவம் இல்லாதவராய் பிறந்து பாவிகளுக்காக வாழ்ந்து பாவிகளுக்காகவே தன்னுடைய உயிரை கொடுத்து தியாகமாய் சிலுவையிலே பலியாகி ரத்தம் சிந்தி உயிர்த்தெழுந்த இயேசு பெருமான் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். மறுபடியும் படிக்கலாமா தம்பி? அதே வசனம் பதினொன்னு இருபத்தி அஞ்சு.
இயேசு அவளை நோக்கி இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும்
அதுல மூன்று குறிப்புகள் படிக்கிறோம். படிங்க. நோக்கி நானும் அங்க இல்ல, கவனிச்சிங்களா?
நானே
நானே உயிர்த்தெழுதலும். He is our only the resurrected God. அவர் ஒருவர் தான் உயிர்த்தெழுந்தவர். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
ஜீவனுமாயிருக்கிறேன், மரித்தாலும் பிழைப்பான்.
அருமையான சகோதரி அவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் பாவத்திற்காக சிலுவையிலே பலியாகி மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்த தேவகுமாரன் என்பதை விசுவாசித்தவர்கள். இவர்கள் பிழைப்பாங்களா? பிழைப்பாங்களா? கொஞ்சம் பதில் சொல்றீங்களா? பிழைப்பாங்க. ஏ விசுவாசித்திருக்கிறார்கள். இப்போ மறுபடியும் பிழைக்க என்ன வேண்டும்? கவனிங்க. வரும்போது ஒரு தம்பி என்னோட பஸ்ல பேசிக்கிட்டே வர்றாரு. அண்ணே, மரணம் என்ன ரொம்ப வலியை உண்டாக்குது அப்படின்னாரு. ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்குல்ல மரணம். மரண வீட்டில் பாருங்க, எல்லாரும் அப்படியே தான் ஒரு வேதனையோடு இருப்பாங்க, துக்கத்தோடு இருப்பாங்க. அது ஒரு பிரிவு, ஆனால் தற்காலிக பிரிவு. This is not a permanent or eternal separation, just for temporary separation. தற்காலிகமான பிரிவு. ஆனால் பிழைப்பார்கள். காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், தேவகுமாரன் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நாம் ஏகமாய் பிழைத்திருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மாம்சத்திலே வெளிப்பட்டார். எபிரேயர் ரெண்டு பதினாலு பதினஞ்சிலே படிக்கிறோம். பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மரணத்தால் அழிக்கும்படிக்கு ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருந்த நம்மை விடுதலை செய்யும்படி அவர் அப்படி ஆனார். அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் மறுபடியும் பிழைக்கலாம். காரணம், அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார், மரணத்தை ஜெயித்திருக்கிறார். சில சமயங்களில் கிராமங்களிலே நாங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க போவோம். பெரம்பலூர் மாவட்டத்திலே சித்தலி என்கிற ஒரு கிராமத்துக்கு நாங்கள் போகும்போது ஒரு தம்பி என்ன வந்து கேட்டார், அண்ணே சாமின்னா என்னன்னே சுருக்கமா சொல்லுங்கண்ணே, நாங்கெல்லாம் ஆடு மேய்க்கிறவங்க என்னார். சாமின்னா என்னன்னே சுருக்கமா சொல்லுண்ணே. நான் சொன்னேன், சாவை ஜெயிச்சாதான் சாமி, இல்லாட்டினா ஆசாமின்னு. ரொம்ப சிம்பிளா இருக்குண்ணே விடை அப்படின்னா. மரணத்தை ஜெயித்த ஒரே ஒருவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை இவர்கள் விசுவாசித்திருக்கிறார்கள். பிழைப்பாங்களா? ஒன்னா அவங்க முன்னாடி போறாங்க, நாம உறுதியாயிட்டீங்களா? ஆமா, உறுதியாயிட்டேன். நான் அதுல கரெக்டா நிச்சயமா இருக்கேன். நமக்கு முந்தி போகிறார்கள், அவ்வளவுதான். ஒரு சீனியாரிட்டி படி அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான் என்ற வசனத்தின்படி அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. அப்ப அந்த கேள்விக்கு பதில் என்ன? ரெண்டு கேள்வி படிச்சோம். நம்பர் ஒன் யோபு பதினாலு பதினாலு, நம்பர் டூ ரோமர் இருபத்தி நா ஏழு இருபத்தி நாலு. முதல் கேள்விக்கு விடை என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் மறுபடியும் பிழைக்கலாம். பிழைக்க என்ன தேவை? விசுவாசம் தேவை. என்னன்னு விசுவாசிக்கணும்? யாரை விசுவாசிக்கணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும். என்னவென்று விசுவாசிக்கணும்? தம்பி ரோமர் பத்து ஒன்பது, என்னவென்று விசுவாசிப்பது?
இயேசுவை கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு
கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு
தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று
தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்தால் ரட்சிக்கப்படுவாய்.
உன் இருதயத்தில் ரட்சிக்கப்படுவாய்.
பிரியமானவர்களே, யாரை விசுவாசிப்பது, என்னவென்று விசுவாசிப்பது? நான் சொல்லுவேன், பைபிள் மட்டும்தாங்க எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்குது. This is the only answer book for all the questions under the sun on the earth. சூரியனுக்கு கீழே எல்லா கேள்விகளுக்கும் விடை சொல்கிற ஒரே புஸ்தகம் பைபிள் தான். ஒரு கேள்வி முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது கேள்வி என்ன கேள்வி அது? நிர்பந்தமான மனுஷன் நான். ஏங்க அப்படி சொல்லணும்? பவுல் என்ன படிக்காதவரா? பவுலுக்கு என்ன விவரம் தெரியாதா? வேத பிரமாணங்கள் தெரியாதா? அவர் சொல்றாரு, நிர்பந்தமான மனுஷன் நான் என்று சொல்கிறார். காரணம் என்ன? ஒன்று, ஒரு பக்கம் பாவம், இன்னொன்று பாவத்தின் சம்பளம் மரணம், இன்னொன்று பிரமாணம், இன்னொன்று மனசாட்சி. எல்லாம் நெருக்குது. அதனால சொல்றாரு, நிர்பந்தமான மனுஷன் நான், எப்பக்கமும் நெருக்கப்படுகிறான். மனுஷன் விடுதலையை விரும்புகிறான். என்ன, எதிலிருந்து விடுதலை? தம்பி அந்த கேள்வியை மறுபடி படிக்கலாமா? படிச்சு ஆன்சர் எடுத்துருவோம். ரோமர் ஏழு இருபத்தி நாலு. நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று எது என்னை விடுதலை செய்யும் என்று இல்லை.
யார் என்னை விடுதலையாக்குவார்?
சோ பூமிக்குரிய எந்த வஸ்துக்களும் மனிதனுடைய பாவத்திலிருந்து, இந்த நிர்பந்தமான நிலையிலிருந்து விடுதலை தர முடியாது. ஒரே ஒரு நபர், யார் என்ற வார்த்தை அது அகிரிணையிலே போடவில்லை, உயர்திணையிலே போடப்பட்டிருக்கிறது. யார் என்னை விடுதலை செய்வார்? என்னை எது விடுதலை செய்யும் என்று கேட்கவில்லை. எனவே வானத்தில் உள்ள எதுவும் மனுஷனுடைய பாவத்திலிருந்து, இந்த மரண சரீரத்திலிருந்து விடுதலை தர முடியாது. பூமியிலே கிடக்கிற எதுவும் மனுஷனுக்கு விடுதலை தர முடியாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் விடுதலை தர முடியும். படிக்கலாமா? யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். யார் விடுதலை தர முடியும் என்ற கேள்விக்கு பதில் இருக்கிறது. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
மெய்யாகவே
பாவத்தின் சம்பளமாகிய கூலியாகிய மரணத்திலிருந்து விடுதலை தருகிற ஒரே ஒருவர் இருக்கிறார். பாவ தண்டனையிலிருந்து, பாவ சாபத்திலிருந்து, ரோகத்திலிருந்து, நித்தியமான ஆக்கினை தீர்ப்பிலிருந்து, நரக தண்டனையிலிருந்து ஒருவர் விடுதலை தர இருக்கிறார் என்றால் அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை விசுவாசிப்பதினாலே இந்த மரண சரீரத்திலிருந்து விடுதலையாக முடியும். ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டுல நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் என்ன பலன், என்ன பயன் என்ற கேள்விக்கு நாலு விடை இருக்கிறது. ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டு.
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால், விசுவாசித்தால் பாவத்திலிருந்து விடுதலையாகும். Free from the penalty of sin. பாவ தண்டனையிலிருந்து, பாவ ஆக்கினை தீர்ப்பிலிருந்து, பாவ சமூகத்திலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். நம்பர் ஒன். அடுத்து அவர் நமக்கு எஜமானாய் இருப்பார்.
தேவனுக்கு அடிமைகளானதினால்.
இப்ப அருமையான சகோதரி மேரி எப்சிபா எங்க போயிருக்காங்க? மரண சரீரம் தான் இங்க இருக்கு. மரணம் அடைந்த சரீரம், ஜீவன் இல்லை. இந்த சரீரத்தை விதைக்க போறோம் இப்போ. இப்போ அவங்க எங்க போயிட்டாங்க? இறைவனடி சேர்ந்துட்டாங்க. அப்படித்தானே? எங்க போயிட்டாங்க? ரோமர் இருபத்தி ரெண்டு படி எஜமான்ட்ட போயிட்டாங்க. எஜமான்ட்ட போயிட்டாங்க. என் பாஷையில சொல்லட்டுமா? முதலாளிகிட்ட போயிட்டாங்க. இது வரைக்கும் இந்த வீ இந்த பூமியில மணப்பாறையில தொழிலாளியா இருந்தாங்க. அருமையான சகோதரன் மானசாமி அவர்களோடு சேர்ந்து தொழிலாளியா இருந்தார்கள். தன்னுடைய முதலாளியை சந்திக்க போயிருக்கிறார்கள். முதலாளி கூப்பிட்டு போனாங்களா? இவங்களா வரட்டுமான்னு போனாங்களா? முதலாளி கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. What a beautiful climax இல்ல? அருமையான காட்சி தம்பி இது. அவர் கூப்பிடுறாரு, மகளே வான். ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு சென்றது. அங்க அப்படிதாங்க படிக்கிறோம், எஜமான தாங்க படிக்கிறோம். Is our eternal master. நான் பேர் வச்சிருக்கேன் அவருக்கு, நித்திய முதலாளி, நித்திய எஜமான். அருமையானவர்களே, முதலாவது பாவத்திலிருந்து விடுதலை, இரண்டாவது எஜமான், மூன்றாவது பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இப்ப எங்க போயிட்டாங்க? நித்திய ஜீவன், மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கு ஏகமாய் போயிருக்கிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் அவர் பூமியில வரப்போகிறார். ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை படிக்கலாமா? ரொம்ப அழகா அப்படியே பவுல் எழுதியிருக்கிறாரு தெசலோனிக்கே பட்டணத்து விசுவாசிகளுக்கு. எனக்கு எழுதியிருக்கிறாரு, உங்களுக்கு எழுதியிருக்கிறாரு. ஒருவேளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத யாராவது ஒருவர் இங்கே இருந்தால் பிளீஸ் இன்றைக்கு நீங்கள் இந்த கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய மரணமும் உங்களுடைய அடக்கமும் இது போல ஆசீர்வாதமாய் இருக்கும். இது ஒரு ஆசீர்வாதம். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையாயிருக்கிறது. It is so precious before the sight of God. தேவனுடைய பார்வையில படிக்கலாமா? ஒன்னு தெசலோனிக்கேயர், ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும்
ஏனெனில் கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
வருவாரா?
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள்
இருங்க இருங்க தம்பி தம்பி வருவாரா?
ரொம்ப சோகமா படிக்கிறீங்க தம்பி. வருவாரா?
இறங்கி வருவார்.
வருவார். இதுதாங்க, இதுதான் நம்முடைய விசுவாசம். எங்கள் அருமையான சகோதரி மேரி எப்சிபா அவர்களுடைய விசுவாசம் இதுதான். நான் எத்தனை முறை இவர்கள் வீடுகளிலே வந்து தங்கியிருக்கிறேன். இதே மணப்பாறையிலே இரவு தங்கியிருக்கிறேன். பகல் உணவு, இரவு உணவு, காலை உணவு இவர்களோடு சாப்பிட்டு இருக்கிறேன். இவர்கள் பெரம்பலூருக்கு குடும்பமாய் வருவார்கள். இவர்களுடைய மகன் பெரம்பலூரிலே படித்த பையன், அவருடைய கிளாஸ்மேட் இங்கே வந்திருக்கிறார், ஒரு ஊழியக்காரர். ஜெயங்கொண்ட ராஜராஜனும் பால் திமத்தியும் என்னுடைய மகனும் ஒன்றாய் பயோடெக்னாலஜி படித்தவர்கள். நாங்கள் அந்யோன்யமாய் குடும்பமாய் வாழ்ந்தவர்கள், சந்தோஷமாய் கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தவர்கள். இப்பொழுது அவர்கள் சந்தோஷமாய் எஜமானுடைய ராஜ்யத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய உயிரற்ற உடல் இங்கே இருக்கிறது. அதை கொண்டு போய் நாம் விதைக்கப் போகிறோம். அவர் வருகிறார், அவர் வருகிறார். இதுதான் கிறிஸ்தவனுடைய விசுவாசம். உயிர்த்தெழுதல் என்று ஒன்று இல்லை என்றால் கிறிஸ்தவமே இல்லை. இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே பயங்கர ஒரு பவர் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. அது என்ன வல்லமை? The power of resurrection. It's not a money power or man power or electric power or electronic power or எந்த இன்டர்நெட் பவர் எதுவுமே கிடையாதுங்க. The power of resurrection. ஏன் நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை? நாங்கள் மரித்தாலும் பிழைப்போம் என்ற நம்பிக்கை உங்களிலே யாருக்காவது இல்லாதிருந்தால் இன்றைக்கே இந்த கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இரட்சகராக, ஆண்டவராக, குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டு தான். ஒன்று, ஆண்டவராகிய இயேசுவே, நான் ஒரு பாவியான மனுஷன், பாவியான மனுஷி, என் பாவத்தை மன்னியும், எனக்காக நீர் சிலுவையிலே உயிர் கொடுத்து மரணத்தை ஜெயித்த தெய்வகுமாரன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால் போதும். உதட்டிலிருந்து சொல்லக்கூடாது, உள்ளத்திலிருந்து சொன்னால் நீ உங்களுக்கும் அந்த பிள்ளைகள் என்கிற பாக்கியம் உண்டாகும். அவர் வருவார். தம்பி வருவாரா? படிங்க தம்பி அடுத்தத.
வருவார்.
வருவார்.
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள்
எப்பொழுது? எப்பொழுது தம்பி? அவர் வரும் பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்த மேரி எப்சிபா முதலாவது எழுந்திருப்பார்கள். ஏங்க பிணமெல்லாம் எந்திரிச்சு மேல போகுமாங்க? டெட் பாடியெல்லாம் மேல போகுமா? என்ன சிஸ்டர், எல்லாரும் பயந்துருவாங்கல்ல உலகத்துல. ஆமா, வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரம் படிச்சு பாருங்க. ரெண்டு பேரும் செத்து பொழைச்சிருவான். செத்து அடக்கம் பண்ணப்படாம வீதியில கடந்து மறுபடியும் எந்திரிச்சிருவான். உலகமே பயந்துரும். அது உபத்திரவ காலத்துல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் அப்படின்னு பைபிள்ல போடல. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள். எங்கள் அருமையான சகோதரி மேரி எப்சிபா அவர்கள் அவர்கள் மரித்து போனார்கள் என்று நான் சொல்லவில்லை. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள் மரித்து போனார்கள். Those who are died in Christ will rise up. ஆண்டவர் என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது, அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அவங்க முன்னாடி போயிட்டாங்க. மாடசாமி அண்ணன் வீட்டில் பேசிக்கிற மாதிரி எங்கள் வீட்லையும் பேசிக்குவோம். நான் முன்னாடி போனால் நீ என்ன எனக்கு என்னை பற்றி சாட்சி சொல்லுவேன்னு கேட்பேன். எங்கள் வீட்டில் என்ன எல்லாம் நரைச்சி போச்சா, இன்னும் கொஞ்ச நாள் தான் கர்த்தர் வந்துடுவார் அப்படின்னு வேற என்ன இருக்கா? அப்போ அந்த என் ஒய்ஃபு இல்லை, நீங்கள் போகிறதுக்கு பதிலாக நான் போயிட்டா நல்லது. அப்போ நான் போயிட்டா நீங்கள் என்ன சாட்சி சொல்லுவீங்க? நாங்கள் இப்பயே சாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அருமையானவர்களே, கர்த்தருக்குள் இந்த பாக்கியம் வேற யாருக்குமே கிடைக்காதுங்க. ஒவ்வொரு மனுஷனும் புலம்பி தள்ளுவான், ஐயோ போயிட்டே. ஒரு முறை கள்ளக்குறிச்சிக்கு அருகிலே ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் புருஷன் இறந்து போனான். மனைவி, ரெண்டு பிள்ளைகள். அந்த அடக்கத்துக்கு நான் போயிருந்தேன். பயங்கர மழை காலம். குடை எடுத்துட்டு உளுந்தூர்பேட்டையில் இறங்கி அங்கிருந்து கள்ளக்குறிச்சி வண்டியை பிடிச்சி போகிறேன். அந்த அம்மா மனைவி அழுவுறா பாருங்க, ராசா உன்னை நான் எப்போ பார்ப்பேன்னு அழுவுறா. நான் உன்னை எப்போ பார்ப்பேன் ராசா, ராசான்னே சொல்கிறா தான் புருஷனை, உன்னை எப்போ நான் பார்ப்பேன், இன்னமும் என் கண்ணுக்குள்ளேயே நிற்குது. அருமையானவர்களே, நமக்கு அந்த மாதிரி புலம்பலே கிடையாது. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எதிர்கொண்டு போவோம் இருக்கு. எதிர்கொண்டு போவோம்னா அவர் வந்துகிட்டு இருக்காருன்னு அர்த்தம், நாம போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இந்த சபிக்கப்பட்ட பூமியில மறுபடியும் அவர் கால் வைக்க மாட்டாரா? நம்மளை கூட்டிக்கு வாரா, நம்ம மனவாட்டியாச்சே, நம்மளை அழைத்து கொண்டு போவார். அருமையானவர்களே, இந்த விசுவாசம் உண்மையான கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் உண்டு. எனக்கு உண்டு, அண்ணன் மாடசாமிக்கும் உண்டு. நான் ஃபோன் பண்ணும்போது அண்ணன், அவர் என்ன அண்ணன் பாரு. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள யார் அண்ணன்னே தெரியாது. உண்மையிலே வயசுப்படி நான் தான் அண்ணன். இப்படி தான் நாங்கள் பேசிக்குவோம். குடும்பமாய் நாங்கள் சந்தோஷமாய் இருக்கிறோம். இன்றைக்கும் எங்கள் அருமையான சகோதரி தேவ சமூகத்தில் இருக்கிறார்கள் என்கிற சந்தோஷம்தான். நோ அதர் ஹோப். எங்களுக்கு வேற நம்பிக்கை கிடையாது. அவர்கள் முன்னே போயிருக்கிறார்கள். பரமனை சந்திக்க, தன்னுடைய எஜமானை சந்திக்க அவர்கள் முன்னே போயிருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருளின் அதிகாரத்திலிருந்து முதலாவது அவங்களுக்கு விடுதலை கொடுத்தார். பாவ தண்டனையிலிருந்து முதலாவது விடுதலை கொடுத்தார். அடுத்து இந்த பூ உலக வாழ்க்கை, பாரம், வியாதி, பிரச்சனை, போராட்டம் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கொடுத்திருக்கிறார். மரண சரீரத்திலிருந்து விடுதலை தருகிறவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. மனுஷன் செத்த பின் பிழைப்பானா? பிழைப்பான் அப்படின்னு சொன்னவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஏன் அவர் சொன்னார்? அவருக்குள் பாவம் இல்லை, பாவத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். நானும் அவரை விசுவாசித்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நாள் முடிவு உண்டு. பிரியமானவர்களே, இந்த விசுவாசம் இல்லாத, நம்பிக்கை இல்லாத மரணம் மிகவும் ஆபத்தானது. ரெண்டு கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சா? கிடைச்சிருச்சு. என்ன கேள்வி அது? மனிதன் செத்த பின் பிழைப்பானா? ஆம், பிழைப்பான். இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே விடுதலை தர முடியும். ஒருவேளை விடுதலை பெறாதவர்கள் இங்கே இருந்தால், ஆண்டவராகிய இயேசுவே என் பாவத்தை மன்னியும், எனக்காக சிலுவையிலே பலியாகி மரணத்தை ஜெயித்த தேவகுமாரன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார்.